ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க சேலத்து பையன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் ஜல்கி ஆர்டி ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது. வண்டி இங்கே எதுக்கு நிறுத்தியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா க்ரீஸ் அடிக்கலாம்னு நிப்பாட்டியிருக்கோம். க்ரீஸ் அடிக்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம யூடியூப் நண்பர்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா RK Networkன்றதான் நம்மளோட சேனலு. வாங்க, நம்ம பின்னாடி ஜோடி வண்டிக்கார டிரைவர் பார்த்தீங்கன்னா அங்கே டீ சாப்பிட்லான்னு கூப்பிட்டா அப்படி வாங்க போவோம். நான் டீ வாங்கி தரையா இல்லையா? டீ வாங்கி தரையா இல்லையா? டீயெல்லாம் வேணாம், எனக்கு ஜூஸ் தான் வேணும்.
காசு
ஜூஸு காசு இல்லையா? ஜூஸ் ஆயகா.
कौन सा ये
ஆ, எது நல்லாயிருக்கும்?
இதுதான் பிடிப்பானுங்க.
எது? சரிங்க, சாங் நல்லா இருக்கு. அண்ணா அது எப்படி, என்ன டேஸ்ட் அது?
தெரியல, ஆனா நல்லா இருக்கு. அதான் குடிக்கிறானுங்க முக்கால்வாசி பேர். நம்ம ஆளுங்களே அதான் வாங்கி குடிக்கிறாங்க.
இந்த பச்சை கலர் பாட்டில்
இதுடா அதான வாங்கி அது பச்சை நம்ம செவனம்.
அது என்ன ஃப்ளேவர்னா? ஸ்ட்ரெங் எனர்ஜி ட்ரிங்க்கு. மோர் இருக்கா? சாஸ் எப்படி இருக்குன்னே தெரில. மோட்டில் வாங்கி குடிச்சு
செத்தெல்லாம் போக மாட்டேன்.
அது தெரியுமே. ஏன் இந்த ஜூஸுக்கு யாரு காசு தருவான்? நான் இங்கே பாரு, மறுபடியும் அடுத்த டீ கடையில் நிறுத்த ஆகணும். என்ன ஃப்ளேவர்னே தெரிலைங்க. குடிச்சு பார்ப்போம் என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்குது. நமக்கு தான் தெரில போல இருக்கு. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஆட்டக்கு.
நான்லாம் குடிச்சது இல்லை. காசு கொடுத்துருவாடா, நான் கொடுக்கல.
நீ பார்த்தியானா போகிற இடத்துல எதையாவது ஒன்று நிற்க வச்சுட்டு வந்துடு.
ஏ தேப்பா உண்டா டீ போடுறானா 50 30 ரூபா குடிச்சிட்டு காசு என்ன? காசு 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 காசு.
எவ்வளோ இது? எவ்வளோண்ணா இந்த 25? ஆ, நம்ம ஊரில் அரை லிட்டர் ஜூஸ் வாங்கிடுவோம் மாட்டுக்கு. ஆ சம்பாதிக்கிறதே செலவு பண்ணுறதுக்கு தான். செலவு பண்ணுறதே சம்பாதிக்கிறது தான்.
छोटा वाला नहीं है,
அவ்வளோதான், 25 rupees. அண்ணா அண்ணா இந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பஸ்ஸில் இருந்துட்டு லாரிக்கு வந்தாவே அது ஒரு ஜாலி தான். லாரியில இருந்துட்டு பஸ்ஸுக்கு போனாவே அது ஒரு ஜாலி தான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் லாரி லைஃப்பும் ட்ரக் டிரைவர் லைஃப் ஸ்டைலும். நண்பர்கள், ஓட்டுநர் நண்பர்கள் மற்றும் நம் ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் யார் இருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் இது வரைக்கும் இதை குடித்ததில்லை. இன்றைக்கி வந்து குடிச்சு பார்க்குறோம். பாட்டில் சிறுசாக தான் இருக்குது. நம்ம ஏரியாலாம் இது வந்து சின்ன பாட்டிலாக இருக்கனால இந்த 10 ரூபா டப்பா அப்படின்னு நினைப்பாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் ஒரு எனர்ஜியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டே இருக்காங்க, கிரீஸ் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு பதிவுடன். நன்றி, வணக்கம். வண்டி கிளம்பணும்னா நெக்ஸ்ட் வீடியோ ரன்னிங்கில் போடுறேன்.